வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிராவில் பிஜேபி தலைமையிலான கூட்டணியும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணியும் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் நிலையில் உள்ளன. மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலில் தங்களது கூட்டணிக்கு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அளித்த மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை தமிழில் இடம்பெறுவதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசு எடுத்து வருவதாக தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இரண்டாவது நாளான இன்று இந்தியா இருநூற்று பதினெட்டு ரன் முன்னிலை பெற்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற்ற மகாராஷ்டிராவில் பிஜேபி தலைமையிலான கூட்டணியும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணியும் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் நிலையில் உள்ளன. மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்து எட்டு தொகுதிகளில் பிஜேபி கூட்டணி நூற்று இருபத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று நூற்று மூன்று தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளது. பிஜேபி அறுபத்தேழு தொகுதிகளில் வெற்றி பெற்று அறுபத்தி ஆறு தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளது. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா முப்பத்து மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்று இருபத்தி நான்கு தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் இருபத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று பதிமூன்று தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளது. காங்கிரஸ் கூட்டணி இருபத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்று இருபது தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளன. காங்கிரஸ் கட்சி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஒன்பது தொகுதியில் முன்னிலையில் உள்ளன. அதன் கூட்டணி கட்சியான சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்று நான்கு தொகுதியில் முன்னிலை வகிக்கிறது. சமாஜ்வாதி கட்சி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா பதிமூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்று ஏழு தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளது. எண்பத்தி ஓரு உறுப்பினர்களைக் கொண்ட ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முப்பத்து மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்று தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளது. அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் பதினாறு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. ராஷ்டிரிய ஜனதாதள் நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்று தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. பிஜேபி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்று தொகுதியில் முன்னிலை வகிக்கிறது. வயநாடு மக்களவைத் தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் திருமதி பிரியங்கா காந்தி ஆறு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். தமக்கு அடுத்தபடியாக வந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் திரு சத்யன் மாக்ரியை விட நான்கு லட்சத்திற்கும் கூடுதலான வாக்குகளை பெற்றுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் நாண்டட் மக்களவைத் தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பிஜேபி வேட்பாளர் டாக்டர் சந்துக் ராவ் ஹம்பர்டே முன்னிலையில் உள்ளார். அவர் தமக்கு அடுத்தபடியாக வந்த காங்கிரஸ் வேட்பாளர் திரு ரவீந்திர சவனை விட மூன்று லட்சத்திற்கும் கூடுதலாக வாக்குகள் பெற்று முன்னிலை வகிக்கிறார்.
மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலில் தங்களது கூட்டணிக்கு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அளித்த மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். தங்களது கூட்டணியின் நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றியாக இதனை தாம் கருதுவதாக அவர் கூறியுள்ளார். மகாராஷ்டிராவின் வளர்ச்சிக்கு தமது கூட்டணி தொடர்ந்து பாடுபடும் என்றும் அவர் கூறியுள்ளார். மக்கள் பிரச்சினைகளை தீர்ப்பதிலும் மாநிலத்துக்காக உழைப்பதிலும் முன்னிற்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் பிஜேபிக்கு வாக்களித்த மக்களுக்கு பிரதமர் நன்றி தெரிவித்துள்ளார். அம்மாநிலத்தில் ஆட்சி அமைக்க உள்ள திரு ஹேமந்த் சோரன் தலைமையிலான ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணிக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் அரசியல் சாசன தினம் நாளை மறுநாள் கொண்டாடப்படுவதையொட்டி புதுதில்லியில் மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் பாத யாத்திரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அரசியல் சாசனம் மக்களின் சுயமரியாதை என்ற கருப்பொருளுடன் இந்த ஆண்டு அரசியல் சாசன தினம் கொண்டாடப்படுகிறது. அரசியல் சாசனத்தின் மாண்புகள் குறித்த விழிப்புணர்வையும் ஜனநாயக கொள்கைகளை இளைஞர்களிடையே கொண்டு செல்லும் நோக்கிலும் இந்நாளை சிறப்பாக கொண்டாட மத்திய அரசு பல்வேறு ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளது. மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அரசியல் சாசன பாத யாத்திரையில் பங்கேற்க உள்ளனர். இதில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களும் பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்களும் பங்கேற்க உள்ளனர். மை பாரத் தன்னார்வலர்கள், நேரு யுவகேந்திரா, தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி மற்றும் சாரணியர் இயக்க மாணவ மாணவியரும் இந்த பாத யாத்திரையில் பங்கேற்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் நூற்றி பதினாறாவது மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்பு செய்கிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். தமிழகத்தில் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை தமிழில் இடம்பெறுவதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசு எடுத்து வருவதாக தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் தெரிவித்துள்ளார். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் இன்று தமிழ் கூடல் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், உலக தமிழ்ச் சங்கத்தின் மூலம் மாநில அரசு உலகத் தமிழர்களுக்கு விருது வழங்குவதற்கான பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார்.
தமிழ் பணியை தலையாய பணியாக கருதி தமிழ் வளர்ச்சிக்கு பங்களித்து வரும் தமிழ் அறிஞர்கள் பெருமக்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் தகைசால் தமிழர் விருது உள்ளிட்ட ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட விருதுகளை தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கி வருகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ் அறிஞர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்குதல், அயலக பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கைகளை தோற்றுவித்தல், தமிழ் கூடல், தமிழ் மொழி இலக்கிய திறனை தேர்வு, பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள், தீரா காதல் திருக்குறள் திட்டம், எழுத்தாளர்களுக்கு கனவு இல்லம் வழங்குதல் என இன்றைக்கு தமிழ் வளர்ச்சிக்கு நன்மை அளிக்கும் எண்ணற்ற திட்டங்களை இந்த அரசு செய்து வருகிறது என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
தமிழ்நாட்டில் இரண்டாம் கட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்த முகாம் இன்று அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் நடைபெற்றது. வரும் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியை தகுதி நாளாக கொண்டு நடைபெறும் இந்த முகாமில் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவர்கள் தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைத்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம் உள்ளிட்டவற்றுக்கும் விண்ணப்பிக்கலாம். மாநிலம் முழுவதும் இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்த முகாம் நாளையும் நடைபெறுகிறது. உள்ளாட்சி தினத்தையொட்டி தமிழகம் முழுவதும் இன்று கிராம சபைக் கூட்டங்கள் நடைபெற்றன. இந்த கூட்டத்தில் கிராம ஊராட்சிகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள், அதன் பயன்பாடு, மக்கள் நலத்திட்டங்களுக்கான பயனாளிகள் தேர்வு செய்யப்படும் முறை உள்ளிட்டவை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பொதுமக்களின் கோரிக்கைகள் குறித்த மனுக்களும் பெறப்பட்டன. தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று காலை அதே பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். மேலும் இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கும், கனமழையை பொறுத்தவரை இருபத்தி ஐந்தாம் தேதியன்று கடலூர் டெல்டா மாவட்டங்கள் துவங்கி கன்னியாகுமரி வரையிலான தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
இதன் காரணமாக மீனவர்கள் இன்று முதல் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஆழ்கடல் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மாவட்டச் செய்திகள். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் நீர்பிடிப்புப் பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் குறு தொழில் உற்பத்தி நிறுவனங்களுக்கு ஏழு சதவீத வட்டியில் இருபது லட்சம் ரூபாய் வரை அசையா சொத்து அடமானத்தின் பேரில் கடன் வழங்கப்பட இருப்பதாகவும் தொழில் முனைவோர் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் ஆட்சியர் திருமதி கிரேஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் முகாம் நாளை நடைபெறுகிறது. விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் விக்கெட் இழப்பின்றி நூற்றி எழுபத்தி இரண்டு ரன் எடுத்துள்ளது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் தொன்னூறு ரன்னுடனும் கே எல் ராகுல் அறுபத்தி இரண்டு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். தற்போது இந்திய அணி இருநூற்றி பதினெட்டு ரன் முன்னிலை பெற்றுள்ளது. பெர்த்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு அறுபத்தி ஏழு ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய ஆஸ்திரேலியா நூற்றி நான்கு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. பும்ரா அபாரமாக பந்து வீசி ஐந்து விக்கெட்களை வீழ்த்தினார். இந்தியா முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் நூற்றி ஐம்பது ரன்.
சேலத்தில் நடைபெற்று வரும் தென்னிந்திய அளவிலான பளுதூக்கும் போட்டியில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிராவில் பிஜேபி தலைமையிலான கூட்டணியும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணியும் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் நிலையில் உள்ளன. மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலில் தங்களது கூட்டணிக்கு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அளித்த மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை தமிழில் இடம்பெறுவதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசு எடுத்து வருவதாக தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இரண்டாவது நாளான இன்று இந்தியா இருநூற்றி பதினெட்டு ரன் முன்னிலை பெற்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.